Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறது டாட்டாவோட ஆரியா. ஸோ ஆரியாவோட இந்த கார் பாருங்கள். இது வந்து one of the real S U V. இது வந்து ஒரு ஃபோர் பை ஃபோர் நம்பர் வண்டி. ஸோ வண்டியோட நம்பர் பாருங்கள், செவன்ட்டி ஆல் செவன், பயங்கர ஃபேன்சி நம்பரு. ஸோ அதே மாதிரி இதோட டயர்ஸ் எல்லாம் பாருங்கள். டயர் செக்ஷன் எல்லாம் நல்ல பெரிய டயர்ஸு. ஸோ டயரோட கண்டிஷன் பாயிண்ட்ஸும் வந்து ஒரு செவன்ட்டி அபோவ் இருக்குது. பாருங்கள், ஃபோர் பை ஃபோர் இந்த வண்டி. ஸோ வண்டியோட ஓவர் லுக் பாருங்கள். ஸோ இதில் வந்து நாலு வீலுக்குமே உங்களுக்கு வந்து டிஸ்க் பிரேக் வந்துடுது. ஸோ இந்த டாட்டா ஆரியாவில் வந்து நாலு வீலுக்கும் டிஸ்க் பிரேக்கு நல்லா பெருசாக உங்களுக்கு தாராளமாக இருக்குது. Tata Pride. So Tata Aria Pride அதுதான் அதோட கரெக்டான ஃபுல் நேம். ஸோ இது வந்து பின்ன பின்னாடி இருந்து தான் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அப்போவே வந்து டூ தௌசண்ட் லெவன் மாடலு, உங்களுக்கு வந்து செகண்ட் ஓனர் பேரில் இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் லெவன்லேயே வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் கேமராலாம் வந்துடுது இந்த வண்டியில். பின்னாடி பாருங்கள். ஸோ உள்ள வந்து டைரக்ட் கஸ்டமர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டஃப் எல்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே வீடியோ எடுத்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸோ இதில் பாருங்கள், சீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. இதில் ஒரு லக்ஸுரியாக இருக்குது. ஸோ இதோட மேலே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ இங்கே ஒரு சன்கிளாஸ் ஹோல்ட்ரு, பின்னாடி பாருங்கள் இது இங்கே ஒரு ஸ்டோரேஜ். ஸோ எக்கச்சக்கமாக ஸ்டோரேஜ் இருக்குது. பாருங்கள், இங்கேயும் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்க்குற எல்லா இடத்துலையுமே ஸ்டோரேஜ். ஏசி வென்ட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் வியர்டாக இருந்தாலும் ஓகே, நல்லா இருக்குது. ஏன்னா ஸோ ஸ்டோரேஜ் வந்து மேலே சும்மா ரூஃப் சும்மா தான் இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துல ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஏர் பேக்ஸ் எல்லாம் அங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து ஏர் பேக் இருக்குது. எல்லா இடத்துலையுமே கர்டன் ஏர் பேக்ஸு பாருங்கள், இங்கே ஏர் பேக் இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஏர் பேக்கு, இந்த இங்கே ஏர் பேக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஃபுல் ஏர் பேக். அதனால் சேஃப்டி பயங்கர சேஃப்டியாக இருக்கும். ஸோ வண்டியுமே வந்து ஓரளவுக்கு நீட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ ஏசி வென்ட்ஸ் பாருங்கள், இங்கேயும் இருக்குது, சைட்லேயும் இருக்குது. ஸோ இது four by four full time four by four உங்களுக்கு நான் ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷன் இது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கியர் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து ஃபோர் வீல் டிரைவ் ட்ரை டெரைனெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. அது ஆல்ரெடி ப்ரீசெட்டில் தான் இருக்கும். ஸோ மிரர் ஃபோல்ட் பண்ணலாம் இந்த வண்டியில். உங்களுக்கு வந்து ஹை பீம் கண்ட்ரோல்ஸு, அதே மாதிரி வண்டியில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடுது. பாருங்கள், இங்கே க்ரூஸ் கண்ட்ரோல்ஸு. ஸோ ரைட் சைடில் வந்து க வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு அப்போவே ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே ஒரு டெக்லோடட் அட்வான்ஸ்டாக இருக்குது இந்த வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு வந்து அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் லேக் வந்து கோட் பண்ணுறாங்க. எதுவுமே வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். டைரக்ட் கஸ்டமர் இருக்கிறதுனால நாங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஸோ இது பாருங்கள், இது க்ளோவ் பாக்ஸு.
ஸோ வேனிட்டி மிரர் பாருங்கள். ச அந்த இது பண்ணுறது சன்ஷேடு உங்களுக்கு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் பாருங்கள். ஸோ நிறைய வண்டியில் அந்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்காது. அங்கே ஒரு சன்கிளாஸ் ஹோல்டர், எக்கச்சக்கமான ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ இப்போ வெளியே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது ஒன் ஆஃப் the real எஸ்யூவின்னு சொல்லலாம். ஸோ இந்த டாடா ஆரியா வந்து பயங்கரமான ஒரு S U V stands. So guys, thanks for வாட்சிங்.